பார்த்தீங்களா, இதோட தலைவை இப்படி போட்டு நல்லா இறுக்கிக்கணுங்க. காம்பு எடுத்து இப்படி நம்ம கட்டுறோம் பாருங்க, இதுல வச்சு இப்படி சுத்தணுங்க. கிட்டத்தட்ட வந்து பாருங்க ஒரு ஒன்றரை அடியிலிருந்து ரெண்டு அடிக்கு பக்கமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாலை கட்டியாச்சு. ரெண்டு ஒத்த கட்டியாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி ரெண்டே முக்கால் அடி வரும். இந்த ஒத்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடிக்கு மேல வரும். வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருக்கீங்களா? நாமக்கல் மாவட்டத்துல ரெண்டாயிரம் வருடம் பழமையான நம்ம நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குங்க. அந்த நைனாமலை பெருமாள் கோயிலுக்கு மலை அடிவாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதி ஒண்ணு இருக்குங்க. நம்ம எப்படி நாமக்கல் மாவட்டத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் ஃபேமஸோ அதே மாதிரி நாமக்கல் மாவட்டத்துல இருக்க இந்த நைனாமலையில இருக்கிற ஆஞ்சநேயரும் ரொம்ப ஃபேமஸ்ங்க. நம்ம எப்பெல்லாம் நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்கு டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய மாலை துளசி மாலை கட்டி போடுவோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வெற்றலை மாலை கட்ட போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா மடிச்சும் கட்டலாம், கோம்பு இருக்கு பாத்தீங்களா, அதுலயும் வச்சு தலைவையும் வச்சு கட்டலாம். நம்ம இப்ப கோம்புல வச்சு நல்லா அழகா சூப்பரா கட்ட போறோம். ரெண்டாயிரம் வெத்தலை வாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி கட்டுறதுக்கு நம்மளுக்கு இங்க பாருங்க நார் வாங்கிட்டேன், நூல் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நார் எடுத்துட்டு நூல் எடுத்துக்கிட்டோம். இதை கட்டிட்டு ஃபர்ஸ்ட் டைம் கட்டுறேன், எப்படி கட்டுறேன்னு பாருங்க. இப்பதான் மாலை கட்டிக்கிட்டே இருக்கேன். நம்ம சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா நம்ம மாலை கட்டிட்டு இருக்குங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அம்மா அம்மாக்கெல்லாம் கட்ட தெரியும். அவங்கள பார்த்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்குமே நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன். வேடிக்கை பார்த்துட்டு அவங்க எப்படி கட்டுறாங்கன்னு பார்த்துட்டு அதே மாதிரி கட்டி பழகினதான். அப்புறம் போக போக அப்படியே நம்மளுக்கு பழகிருச்சுங்க. பாருங்க ஓரளவுக்கு ஒரு அரை அடி ஒசரத்துக்கு பக்கமா கட்டியாச்சு. அப்படியே எடுத்து எடுத்து வச்சு கட்டுறதுக்கு கையெல்லாம் இப்பயே லைட்டா வலிக்கிற மாதிரி இருக்குதுங்க, ரொம்ப நாளை கழிச்சு கட்டுறதுனால. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே கிட்டத்தட்ட வந்து பாருங்க ஒரு ஒன்றரை அடியிலிருந்து ரெண்டு அடிக்கு பக்கமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாலை கட்டியாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு அடி அப்புறம் கொஞ்சம் கட்டினா வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு அடி மொத்தமா வந்துடும். இப்ப பாருங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டரை அடி இருக்குங்க மாலை இது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த வெத்தலை எடுத்து நான் எப்படி உங்களுக்கு கட்டுறதுன்னு காட்டுறேன். இப்ப இந்த மாதிரி ஒரு வெத்தலை எடுத்துங்க. இந்த மாதிரி காம்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த காம்பு இந்த காம்பு எடுத்து இப்படி நம்ம கட்டுறோம் பாருங்க. இதுல வச்சு இப்படி சுத்தணுங்க. இதுதான் பாரு, இந்த மாதிரி தாங்க. ஒவ்வொரு காம்பு எடுத்து எப்படி சுத்தணும்னா ஒரு சின்ன சின்ன வெத்தலை இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டு வெத்தலை வச்சுக்கலாம். பெரிய வெத்தலையா இருந்துச்சுன்னா ஒண்ணு போதுங்க. இந்த ரெண்டு வெத்தலை வச்சுன்னா இந்த காம்பு இருக்கு பாருங்க, இந்த காம்புல இது மாதிரி வச்சு இப்படி சுத்தணுங்க. இப்படி தாங்க சுத்திக்கிட்டு இருக்கணும். பாருங்க இப்ப மொத்தம் ரெண்டு ஒத்த கட்டியாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி ரெண்டே முக்கால் அடி வரும். இந்த ஒத்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடிக்கு மேல வரும். ரெண்டையும் வந்து எப்படி ஜாயின் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தலை இருக்கு பாத்தீங்களா, இதோட தலை இப்படி போட்டு நல்லா இறுக்கிக்கணுங்க.
நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கட் பண்ணி போட்டுடலாம். இது நம்ம அஞ்சடி மாலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்த கட்டியாச்சுங்க. இந்த வெத்தலை மாலை வந்து பார்த்தீங்கன்னா அழகா இப்படி போட்டு நல்லா தண்ணி தெளிச்சு வச்சிருவோம். ஏன்னா வெயிலுக்கு வந்து வாடி போயிடும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ஒத்த முதல்ல சுற்றி வச்சுட்டோம் அஞ்சு அடிக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒத்த ரெண்டு ஜாயிண்ட் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க ஒரு மாலை அஞ்சு அஞ்சு பத்து அடி கட்டுறதுக்கு. இப்போ ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது ரெண்டாவது ஒத்தைங்க அஞ்சு அடி கட்டியாச்சுங்க. இப்போ ரெண்டையுமே போட்டு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதா இப்போ கழுத்து சாமியோட நெத்திக்கு வந்து சின்னதா ஒன்று வைக்கிற மாதிரி அடுத்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடியில வந்து ஒன்று சின்னது கட்டுவோம். மாலை எல்லாம் ஃபுல்லாக கட்டியாச்சுங்க. கரெக்டாக இப்போ ஒரு ரெண்டரை மணி நேரம் டு ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ரெண்டு ஒத்தை அப்புறம் சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில வச்சு கட்டுற மாதிரிங்க. இது இப்போ இது பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து மேலே நெத்தியில கட்டுறதுங்க. அப்படியே இந்த பக்கம் இப்போ பக்கத்துல இங்க இருந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு அஞ்சரை அடி மாலை இருக்குங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு வத்தலை ஆயிடுச்சுங்க.
நைனாமலையோட மல்லடிவாரத்தில் தாங்க இருக்கிறோம். இப்போ முன்னாடி தெரியுற இந்த படிக்கட்டில் மேலே ஏறி போனோம்னா நம்ம ஆஞ்சநேயர் சன்னதி வந்துருங்க. ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன், சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கதா சொல்லியிருந்தாங்க. கேட்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. நான் மாலை கொண்டு போனதும் அந்த சாமிக்கு சாத்திட்டாங்க. இப்போ பூஜை நடக்க போகுது. இந்த பூஜை நடக்கிறத நீங்களே பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்க.
சகல வியாபார அபிவிருத்தியர்த்தம் சகல தொழில் அபிவிருத்தியர்த்தம் சகல கல்வி அபிவிருத்தியர்த்தம் ஸ்ரீ குவளை வள்ளிநாயகி சமேத வரதராஜ சுவாமி கிருபா கிராசத்யர்த்தம் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கிருபா கிராசத்யர்த்தம் ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமः மகாவீர்யாய நமः புன்மாதாய நமः புங்கப்பிரஞான யாதவார்ச்சனநாயகாய நமः புங்கோத்ரே நமः ஸ்ரீ குவளை வள்ளிநாயகி சமேத வரதராஜ சுவாமினே நமः. அஷ்டோத்திரம் சமர்ப்பியாமி. ஓம்.
ஆஞ்சநேயருக்கு பூஜை நடக்கிறது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய சார்பாக நான் மனசார வேண்டிக்கிறேன். அங்கேயே பூஜை நடந்த பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம்லாம் போட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அஹ் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.